நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆவணி மாதம் ஆறாம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவின் பல்வேறு இடங்களுக்கு வெடிகுண்டு அச்சுறுத்தல். திரையரங்கில் படம் பார்த்து கொண்டிருந்த சிறுவனின் அலைபேசி தீப்பற்றி எரிந்தது. கெஹ்லிய ரம்பக்வெல்லவின் விளக்கமறியல் நீட்டிப்பு. எந்த வேட்பாளருக்கும் தமது ஆதரவை வழங்கப் போவதில்லை என கத்தோலிக்க திருச்சபை அறிவித்துள்ளது. சீன பிரதமர் லீ கியாங் ரஷ்யா ஜனாதிபதியை சந்தித்துள்ளார். தமிழக வெற்றி கழகத்தின் கொடி ஏற்றப்பட்டது. முன்னூற்றி எண்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறது சென்னை மாநகரம். ராயன் படத்திற்காக இரண்டு காசோலைகளை தனுஷுக்கு அளித்தார் கலாநிதி மாறன். இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவின் பல்வேறு இடங்களுக்கு வெடிகுண்டு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. கனடாவில் காணப்படும் யூத அமைப்புகள் மற்றும் வைத்தியசாலைகள் போன்றவற்றிற்கு இவ்வாறு குண்டு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட யூத மத வழிபாட்டு தலங்கள், யூத நிறுவனங்களுக்கும் மருத்துவர்களுக்கும் இவ்வாறு குண்டு தாக்குதல் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த அச்சுறுத்தல் விவகாரம் தொடர்பில் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் போராளிகள் தாக்குதல் நடத்தியதைத் தொடர்ந்து இவ்வாறான அச்சுறுத்தல்கள் இடம்பெற்று வருகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தின் கேம்பிரிட்ஜில் பதினொன்று வயதான சிறுவன் அலைபேசியில் திடீரென்று தீப்பற்றி எரிந்தது. குறித்த சிறுவன் கையில் வைத்திருந்த அலைபேசி தவறுதலாக திரையரங்கத்தில் ஆசனத்தின் இடுக்கில் விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அலைபேசியும் இருக்கையும் மட்டுமே இந்த விபத்தில் பாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏனென்றால் அலைபேசியின் லித்தியம் பேட்டரி தீப்பற்றி கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ரசாயன தாக்கம் காரணமாக இவ்வாறு குறித்த பேட்டரி தீப்பற்றி கொண்டிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹ்லி ரம்புக்வெல்ல உள்ளிட்ட நான்கு சந்தேக நபர்கள் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். தரமற்ற மனித இம்யூனோகுளோபுலின் ஊசி மருந்துகளை கொள்வனவு செய்தமை தொடர்பான வழக்கு இன்று மாளிகாந்த நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் எந்த வேட்பாளருக்கும் தமது ஆதரவை வழங்கப் போவதில்லை என்று இலங்கை கத்தோலிக்க திருச்சபை அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை சந்தித்துள்ள போதிலும் எந்த வேட்பாளருக்கும் ஆதரவை வெளியிடப் போவதில்லை என்றும் கத்தோலிக்க திருச்சபை தெரிவித்துள்ளது. நாங்கள் எவருக்கும் அங்கீகாரத்தை வழங்க மாட்டோம் என்று கொழும்பு பேராயரின் பேச்சாளர் சிரில் காமினி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். ரஷ்யாவிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள சீன பிரதமர் லீ கியாங் ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை சந்தித்துள்ளார். இதன்போது இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார உறவுகளை வலுப்படுத்துவது மற்றும் யுத்தம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் ரஷ்யா உக்ரைன் போரில் சீனா மௌன கொள்கையை கடைபிடித்து வரும் நிலையில் ஆயுதம் ஏந்திய போரை தனது நாடு ஒருபோதும் ஆதரிக்காது என சீன பிரதமர் தெரிவித்துள்ளார்.
தமிழக வெற்றி கழகத்தின் கட்சிக் கொடியை பனையூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் நடிகர் விஜய் இன்று காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்தில் அறிமுகம் செய்து வைத்துள்ளார். கட்சி கொடியின் மேலும் கீழும் சிவப்பு நிறமும் நடுவில் மஞ்சள் நிறமும் உள்ளது. கொடியின் நடுவில் வாகை மலர் இருக்க அதன் இருபுறமும் யானை உள்ளவாறு கொடி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த விழாவில் கட்சியை பிரபலப்படுத்தும் வகையில் பிரச்சார பாடல் அடங்கிய குறுந்தகடு வெளியிடப்பட்டது. கவிஞர் விவேக் எழுதி தமன் இசையமைத்து இந்த பாடல் வெளியிடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு காரணம் கருதி குறைந்த அளவு நிர்வாகிகளே இக்கூட்டத்தில் பங்கேற்றனர். விழாவின் ஆரம்பத்தில் விஜய் உறுதிமொழி வாசிக்க கட்சி நிர்வாகிகள் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாட்டின் அழகு நகரமாக விளங்கும் சென்னைக்கு இன்று முன்னூற்றி எண்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள். சென்னை நகரம் உருவாகி இன்றுடன் முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிறது. நாளடைவில் இந்த நகரம் முழுவதுமே மெட்ராஸ் என்று அழைக்கப்பட்டது. சென்னையில் தற்போது ஒரு கோடியே இருபத்தி இரண்டு லட்சம் மக்கள் வசிக்கிறார்கள். தென்னிந்தியாவின் நுழைவு வாயில் என்று வர்ணிக்கப்படும் சென்னை சில அம்சங்களில் நாட்டின் முதன்மை நகரமாக உள்ளது. சென்னை தினத்தை கொண்டாடும் பழக்கம் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தொடங்கியது. அதன் பிறகு ஆண்டுக்கு ஆண்டு சென்னை தின கொண்டாட்டங்கள் அதிகரித்து வருகின்றது. நடிகர் தனுஷ் நடித்து இயக்கிய அவரின் ஐம்பதாவது திரைப்படமான ராயன் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வெளியான நிலையில் படத்திற்கு கலவையான விமர்சனங்கள் வந்தன. படத்தில் தனுஷோடு சந்தீப் கிஷன், காளிதாஸ் ஜெயராம், எஸ் ஜே சூர்யா மற்றும் துஷாரா விஜயன் ஆகியோர் நடித்திருந்தனர். ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்திருந்தார். படம் மிகப்பெரிய அளவில் வசூலித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகின. ஆனால் தயாரிப்பு நிறுவனமான சன் பிக்சர்ஸ் நிறுவனம் எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலையும் வெளியிடவில்லை. இந்நிலையில் இந்த படத்தின் தயாரிப்பாளர் கலாநிதிமாறன் தனுஷை சந்தித்து இரண்டு காசோலைகளை பரிசாக அளித்துள்ளார். கதாநாயகன் தனுஷுக்கு ஒரு காசோலையும் இயக்குனர் தனுஷுக்கு ஒரு காசோலையுமாக அளித்துள்ளார். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
ஈஸி என்டர்டெயின்மெண்ட் வழங்கும் easy entertaining night.
Hi, வணக்கம். நான் உங்க பின்னணி பாடகர் ராகுல் நம்பியார். ஊடக போராளி வழங்கும் Easy Entertaining Night twenty twenty four. It's happening on September twenty Tamil இசை கலாமன்றம் ஸ்காப்ரோல இது நடக்க போகுது. ஸோ கண்டிப்பா வாங்க. நிறைய தமிழ் பாடல்கள், நிறைய fun. Don't miss this.
Seven notes இசையில் தென்னிந்திய பின்னணி பாடகர் ராகுல் நம்பியார் அவர்களது அசத்தலான பாடல்களுடன் தமிழிசை கலாமன்றம் பதினொன்று இருபது டாப்ஸ்கோட் ரோட் ஸ்காப்ரோவில்.
ஈஸி என்டர்டெய்னிங் நைட் தொடர்புகளுக்கு நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று நான்கு ஐந்து ஐந்து ஆறு இரண்டு.
தோளோடு தோள் நின்னா தருவானே உசுரதா.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை? என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas Jewel House, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.